Aura Devotional அன்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து இந்த பதிவில் நாம் சனி பெயர்ச்சி பலன்களை தெரிந்து வருகிறோம். தற்பொழுது துலாம் ராசியினருக்கான சனி பெயர்ச்சி பலன்களை ஜோதிட ரத்னா மீனா அம்மா அவர்களிடம் கேட்டு பெறுவோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, துலாமுக்கு ஓரளவுக்கு நல்ல நேரம் தான் இருக்குன்னு நீங்கள் இந்த புத்தாண்டு பதிவிலே சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்காரவங்க வந்து ரொம்ப ஜாலியான பேர் வழியாக இருப்பாங்க. சுக்கிரனோட வீடுங்கிறதுனால. இந்த பழைய காலத்தில் சிவாஜி கணேசன் பாடுவார்ல, ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட, இந்த உலகமே அவங்களுக்காக இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு எண்ணம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை கோள்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு இந்த சனி பயிற்சியில். துலாம் ராசிக்கு 6வது இடத்துக்கு சனி வர்றாரு. இதை வந்து ரோக சனிம்பாங்க. இந்த ரோக சனி வந்து இவங்களுக்கு யோக சனியாக இருக்கும். புதனை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுவாங்கன்னா, மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே என்னன்னா, மறைந்த சனி நிறைந்த செல்வத்தை கொடுக்கும்.
பொதுவாகவே 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்லதுன்னு நம்ம சொல்லுவாங்க.
3, 6, 11 இந்த இடங்கள்ல சனி இருக்கவங்கள அடிச்சுக்கவே முடியாது யாராலையும். கோச்சாரப்படியும் அப்படி வரும்போது அவங்களுக்கு நல்ல செயல்கள், சுப பலன்களே நடக்கும்.
நல்லது.
பர்த் சார்ட் இருக்குல்ல, சுய ஜாதகத்திலையும் 3, 6, 11 இடங்கள்ல சனி இருக்கிறவங்களோட ஜாதகம் எந்த ஒரு கீழ்நிலைக்கு போனாலும் டாப்பில் வந்துடுவாங்க இறுதியாக. அது இப்போ வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 6வது இடத்துக்கு வருது சனி. இதை வந்து ரோக சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் பல யோகங்களை கிடைக்கும். 27.5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இது மாதிரி ஒரு அமைப்பு கிடைச்சிருக்கு. டாப்பில் போவாங்க. கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், குழந்தையோட படிப்பு சிறக்கும். அந்த குழந்தை என்ன படிப்பு வேணும்னு சொல்கிறாங்களோ அந்த புத்திரர்களுக்கு அந்த படிப்பு கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். வீடு வாங்குவாங்க, வாசல் வாங்குவாங்க, தொழிலில் பெருகுவாங்க. எதையும் சொல்ல நீதிமன்ற வழக்கு வாய்தா எல்லாத்துலேயும் ஜெயிப்பாங்க.
நீதிமன்ற வழக்குகள்லாம் வாய்தா சரி.
ஜாமீன் போட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டவங்க மூதாதையர் சொத்து வரும்.
சொத்து
அதுவும் இல்லாமல் இப்போ குரு பெயர்ச்சி வேற இவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். மேலே வர்ற குரு பெயர்ச்சியில் நேரடியாக இவங்களை 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கும்.
பார்த்துறேன்.
ரொம்ப சிறப்பான பார்வை அது. கேதுவும் பெயர்ந்து 3வது இடத்துக்கு போயிடுவார். பேக் சைடில் போயிட்டு 11ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
பின்னாடி.
அவர் வந்து ரிவர்ஸாக சுற்றுறதுனால 11ஆம் இடம் சிம்ம ராசிக்கு இடம் பெயர்வார் கேது. இது எல்லா கிரக பயிற்சிகளுமே இவங்களுக்கு ரொம்ப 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 சாதகமாக அமைஞ்சிருக்கு.
சாதகம்.
இவங்க இவங்களுக்கு 12ஆம் இடத்தை கூட பார்க்குது. 7ஆம் பார்வையாக சனி 12ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அதனால இவங்க வந்து சுற்றுலா போவாங்க நிறையா. இவங்க வந்து ஆன்மீக சுற்றுலாவும் போவாங்க, இன்ப சுற்றுலாவும் போவாங்க. இவங்களுக்கு தூக்கம் கெடும் தான். அந்த தூக்கம் வந்து சந்தோஷத்தினால தூக்கம் கெடும். அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி சிறு பிள்ளைங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஒரு வயது உள்ள பிள்ளைங்கள் வந்து கண்ணதாசன் சொன்ன மாதிரி சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோன்னு பாடுவார்ல, அது மாதிரி மகிழ்ச்சியால் சந்தோஷமாக இருப்பாங்க.
ம். ம். மகிழ்ச்சி.
அது மாதிரி இவர்களுக்கு தூக்கம் கெடுவது கூட ஒரு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். வெளிநாட்டு பயணம் சித்திக்கும். வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தொழிலும் மேம்படும் இவங்களுக்கு. எல்லா விதத்துலேயும் இவங்களை வந்து மற்ற கிரகங்களை பார்க்க கூட வேண்டாம், சனி இருக்கிற அந்த 6ஆம் இடத்தை பார்த்தே இவங்களுக்கு என்ன சிறப்பு வரணுமோ அத்தனை சிறப்புகளும் வரும்னு நம்ம சொல்லிடலாம்.
ம்.
8ஆம் இடத்தை பார்க்குறாரு இவர் 3ஆம் பார்வையாக. அந்த 8ஆம் இடத்தை பார்க்கும்போது சொத்து கிடைக்கும், இன்சூரன்ஸ் பணம் வரும். 8ஆம் இடம்ங்கிறது இன்சூரன்ஸை குறிக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும்.
ம்.
திடீர்னு ஒரு பண வரவு இவங்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும்.
ம். ம்.
இந்த நேரத்தில் வர்ற இவங்க அசர்ட்டு, இந்த சொத்தெல்லாம் இவங்க லைஃப் லாங்காக ஸ்டாண்டர்டாக போகாமல் இருக்கும். சில சமயங்களில் வர்ற சொத்து போயிடும்.
ம். ம்.
சனியோட அந்த தசையில் வர்ற போது கிடைக்கிற சொத்துக்கள் வந்து சொச்ச நாட்கள் முழுவதும் இருந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பாரம்பரியம் பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்து நிலைச்சு நிற்கும். அதுதான் இதோட சிறப்பு. 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த சொத்துக்கள்லாம் வந்து முயற்சினால கிடைக்கும். இது எல்லா முயற்சி நல்லா செய்யணும். துலாம் ராசிக்காரர்கள் வீடு கட்டுவாங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு வாங்கின கடன் வேணும்னா இவங்களுக்கு உடனே கிடைக்கும். கடனை செட்டில் பண்ணுவாங்க. கடன் வேணுங்கிற இடத்துல வாங்குவாங்க. ரெனோவேட் பண்ணுவாங்க வீடை, புது வீட்டுக்கு போவாங்க. இன்னும் வாட் நாட்னு சொல்கிற வரைக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கிற ஒரே ராசி துலாம் ராசி.
ம். இந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மை கிடைக்குதுன்னா, கடந்த காலத்தில் அவங்களுக்கு பெரிய தொந்தரவுகள்லாம் இருந்து இப்போது இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த பலன்களை அவங்க முழுமையாக அனுபவிக்கணும்னா அவங்க எந்த தெய்வ வழிபாட்டை அவங்க மேற்கொள்ளணும்?
இவங்க சுக்கிரன், இவங்க கட்டாயம் கஞ்சனூர் போகணும்.
ம்.
மகாலட்சுமி இவங்களுக்கு இப்போ வரப்போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் காசு தான் நிறையா வரப்போகுது.
ம். ம்.
மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ, நிறைய மல்லிகைப்பூவோட புழங்கணும், வீட்லேயும் வச்சுக்கணும்.
ம். அப்போ வெள்ளிக்கிழமை வேலையில் அந்த ம்.
வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும்.
ம்.
கஞ்சனூர் ஒரு தடவை போகணும். சுக்கிரஸ்தலம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க கஞ்சனூர் கட்டாயம் போயிட்டு வரணும். போனாங்கன்னா இவங்களை வந்து வாழ்நாள் முழுவதும் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறது சூப்பர் ஹீரோன்னு சொன்னால் நம்ம துலாம் ராசியை சொல்லலாம். அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், போட்டித் தேர்வுகள் யாராவது எழுதுறாங்கன்னு வைங்க, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக அமையும்.
ம். போட்டித் தேர்வு. கடந்த காலங்களில் பெரிய அளவில் முயற்சி செஞ்சிருந்தா வெற்றி பெறும்.
நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவாங்க. என்னன்னே சொல்ல அத்தனை சக்ஸஸும், எடுத்த காரியம் எல்லாமே ஜெயமாகும். தடைகள் அத்தனையும் விலகும். கஞ்சனூர் மட்டும் ஒரு தடவை போகணும்.
ஒரு முறை.
மகாலட்சுமி வழிபாடு பண்ணாங்கன்னா சூப்பராக வருவாங்க இந்த ராசிக்காரர்கள்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நேயர்களே, துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிகாரங்களை நீங்கள் பின்பற்றி இந்த சனி பெயர்ச்சியை எளிமையாக கடப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
மிஸ் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.